Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி சிகப்பு அவல் வச்சு ரெட் ரைஸ் ஃப்ளேக்ஸ் அவல் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு அவல் உப்புமா நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, அதே அட் the same time நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு நல்லா ஒரு ஆப்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். வாங்க இப்போ இது செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா பியூர் ஆர்கானிக் 100% ஆர்கானிக் அந்த அவல் வந்து சிகப்பு அரிசி அவல் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பாத்திரத்தில் இன்றைக்கி 2 பேருக்கு நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு நம்ம உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுங்க. நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஒரு 2 டைம் இது வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா வந்துட்டு, ஏன்னா இது கொஞ்சம் நார்மல் ரெகுலர் ஒயிட் ஒரு அவலை விட இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இன்னொரு வாட்டி தண்ணி விட்டு நம்ம நல்லா வந்து இதை அரைச்சி நல்லா கொஞ்சம் நல்லா அப்படியே கையால் பெசரி விட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா மற்ற அவலை விட இது ரொம்ப டேஸ்ட்டும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு 2 வாட்டி கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் தண்ணி விட்டு தண்ணியில் மூழ்கி நீங்கள் ஊற வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி தெளித்து நல்லா வந்து அதை அப்படியே கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு இப்போது மூடி வைக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கடாய் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன் நான். எண்ணெய் விட்டுட்டு கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, கடுகு, இது கொஞ்சம் இந்த தாளிப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் அந்த க்ரன்ச்சினஸ் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இப்போ வதக்கி விடலாம். இதை நல்லா கோல்டன் பொன்னிறமாக ஆகும்போது இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாவும் சேர்த்துன்னு இருக்கேன். காரம் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்குங்க. இதுக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பிளெயின் இது மிளகாய் தூள் இல்லை சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். வதங்கட்டும், இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கியிருக்கு பாருங்கள். கடைசி வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. போதும், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா அந்த தண்ணி தெளித்து ஊற வச்சோம் இல்லைங்களா அவல், அது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி தெளித்து சேர்த்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு காரம் பச்சை மிளகா வரமிளகா வேண்டான்னு நினச்சிங்கன்னா அந்த அவல் சேர்க்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இல்லை ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து இது செய்யுங்க. சூப்பராக இருக்கும். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லாம் நல்லா கலக்கி விட்டுட்டு கலக்கி விடலாம். தண்ணி வந்து தெளித்து மறுபடியும் தண்ணி இந்த மாதிரி தெளித்து நல்லா இப்போ கலக்கி விட்டு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெட் ரைஸ் அவல் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அவ்வளோ நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டு அந்த கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். டின்னருக்கும் நல்லாயிருக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், லஞ்சுக்கு கூட ஹாட் பேக்கில் எடுத்துன்னு போகும்போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இது சுட சுட தான் நீங்கள் சர்வ் பண்ணணும். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும். என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே வந்து நான் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் வேணால் ஒரு வாட்டி வந்து செக் பண்ணுங்கள். அவலில் வச்சு நிறைய வந்து நான் ரெசிபீஸ் போட்டிருக்கேன். அதே போல் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸும் நிறைய இருக்குது என்னுடைய சேனலில். நான் அதனுடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் ஒரு வாட்டி போய் செக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எனக்கு என் சேனல் கொடுத்துட்ருக்க ஆதரவுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறீங்க, ரொம்ப thanks எல்லாருக்கும். கொஞ்சம் ஒரு அரை எலுமிச்சை பழம் ஜூஸ் பிழிஞ்சேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தூவி ஒரு கலரி கலரி விட்டுட்டு நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான் நம்மளுடைய எவ்வளவோ டேஸ்ட். இது வந்து நீங்கள் செஞ்சு அது செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அந்த ரெட் அவல் வந்துட்டு எவ்வளோ டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது, எவ்வளோ நல்லா இருக்கும்னுட்டு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF.